Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம தேங்காய் பால் சுண்டக்காய் குழம்பு செய்ய போறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். கால் கிலோ சுண்டக்காய் இதில் இருக்கு. என் கைப்பிடி அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளி, இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம், இந்த அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது தேங்காய் பால் வந்து அரை மூடி தேங்காவை திக்காக அரைச்சி வச்சிருக்கேன், அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுண்டக்காவை வந்து இந்த மாதிரி வந்து ஹாஃப் லெவலுக்கு கட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா இது நம்ம வந்து இடித்து போட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா குழம்பு ஃபுல்லாக கசப்பு தன்மை வந்துடும். நம்ம குழந்தைங்களும் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. இது கொஞ்சம் கசப்பு வந்துடும் குழம்புல. அதனால இந்த அளவு கட் பண்ணி போட்டால் போதும். குடிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி போட்டுருங்க, ஏன்னா கருக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். நாம் இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆயில் போட்டுடலாம். ஆயில் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைம் நம்ம கடுகு போட்டுடலாம், வெந்தயமும் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டை போட்டுடலாம். இப்போ வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கும் போதே கருவேப்பிலையும் போட்டுடலாம். எல்லா குழம்புக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ வந்து ஹேர் க்ரோத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து அது வெங்காயத்துலேயே சின்ன வெங்காயம் தான் போட்டால் ஹேர் நல்லா க்ரோ ஆகும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போது சின்ன வெங்காயம் ரொம்ப சீப்பாகவே இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் நம்ம வந்து சுண்டக்காய் போட்டுடலாம். கசப்பாக இருக்க காய்கறிகள் வந்து சுகருக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கசப்புன்றதை விட துவர்ப்பு வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. சுண்டக்காய் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் இதை இப்போ குழம்புன்னு கிடையாது, நம்ம கூட்டு, பச்சடி, மந்தி, செட்டியார் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா மந்தி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பூண்டு ஃப்ளேவர், சின்ன வெங்காயம் அண்டு சுண்டக்காய் ஃப்ளேவரோட குழம்பு தேங்காய் பாலில் இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வதங்கும் போதே நமக்கு சுண்டக்காய் வெந்துருச்சுன்னா குழம்பு சீக்கிரத்தில் ரெடி ஆகிடும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் தக்காளியை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் நம்ம புளியை ஊற்றிடலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றும் போது இது கரெக்டாக இருக்கும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இந்த மாதிரி திக்காக போட்டிங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பால் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு டேஸ்டியான தேங்காய் பால் சுண்டக்காய் குழம்பு. இது எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா கசப்பு எதுவுமே இருக்காது. தேங்காய் பாலோட ஃப்ளேவரோட சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். டேஸ்டி மட்டும் இல்லை, ஹெல்த்தியான ரெசிபி கூட இது. ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.